வணக்கங்க, இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், இந்த மஞ்சள் செடி முந்தி போட்டிருப்பேன். அது இப்போ காமிக்கும் போது அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருந்துச்சு. இப்போ இந்த காற்றுக்கும் மழைக்கும் பாருங்க, அதுவும் பாருங்கள், எங்கள் மாடியில் காற்று ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்குமா எங்கள் மாடி. அதனால காற்று அதிகமான காற்றுங்க. எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே இருக்கிறதே பரவாயில்லைங்க, இன்னும் அங்கே ஒரு 4 தொட்டியில் இருக்குது. அதில் இலையே பார்க்க முடியாத மாதிரி ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்குது. அது இல்லாமல் எல்லா செடியிலையும் பூ வந்திருக்குங்க. இந்த பூ வந்ததுனால கூட கொஞ்சம் இதுவாக இருக்குது. இந்த வருஷம் கிழங்கு பிடிச்சிருக்குமா என்னன்னு தெரியல, அது ஒரு பக்கம் சந்தேகம். இதில் மேலே தெரியுது எப்படின்னு தெரியல. நான் உங்களுக்கு அங்கே இருக்கிற மஞ்சள் செடியை காமிக்கிறேன் பாருங்க. இந்த மழைக்கு வந்து இந்த பனிக்கு வந்து நம்ம செடி ரொம்ப வாடி போகுதுங்க, பனி தாங்கலை அதுக்கு. அதனால பாருங்க பூ ஆனால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. பூ பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்கே கூட 3 மொட்டு வந்திருக்கு பாருங்க. இதுலேயும் இருக்கு, இதுலேயும் இருக்கு. இது பாருங்க, கிழங்கு விளைஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. எல்லா மஞ்சள் செடியிலுமே இப்படி பூ வந்திருக்குங்க. இங்க பாருங்க, நேற்று முந்தா நேற்று வெள்ளிக்கிழமை என்ன பண்ணேன், சாமிக்கு பூ எடுக்கிற இந்த மஞ்சள் பூ தாங்க 2 எடுத்துன்னு போய் வச்சேன். நல்லா இவ்வளோ பெருசு இருந்ததுங்க, சூப்பராக. இதில் வந்து இப்போ தான் வந்திருக்கு. இதுவும் எப்படி நிற்கி பாருங்க, எவ்வளோ ஒரு வாட்டமாக இருக்கு பாருங்க. இது கிழங்கு விளைஞ்சிருக்குமா இல்லை இந்த பனி இந்த மாதிரி ஆகுதான்னு தெரியல. பாருங்க, எனக்கே கஷ்டமா இருக்குங்க பாருங்க பார்த்து. உங்கள் வீட்டில் மஞ்சள் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, இப்படி தான் இருக்கும்னு. ஆனால் இந்த காற்றுனாலயா அது என்னன்னு தெரியல. இங்கேயும் பூ வந்திருக்கு பாருங்க, எல்லா இடத்துலையும் பூ பாருங்க. அந்த பூ கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இல்லைங்க, அந்த காற்றுக்கு பனி அப்படி பெய்யுது. இந்த பாருங்க, இதுல இருந்து பூ தான் நேற்று எடுத்தேன் ஒடிச்சு. இந்த மஞ்சள் வந்து கொஞ்ச நாள் வளர்ச்சி இல்லாமல் இருந்ததுங்க. ஏன்னா இதில் தானாக வந்த பூசணி செடி இருந்தது பார்த்தீங்களா, நான் அதை எடுக்காமல் விட்டுருந்தேன். அது வந்து இதோடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இப்போ அதை எடுத்து போட்டேங்க. காய் வருது, வெம்பி விழுந்துருது. இப்போ அதுக்கப்புறம் இது எப்படி மஞ்சள் வச்சிருக்கு பாருங்க. இப்போ நேற்று தான் அந்த மண்ணெல்லாம் அள்ளி போட்டு மூடி வச்சு அப்போ தான் மஞ்சள் இதுவாக இருக்கும்னு. இந்த தொட்டி இங்கே பாருங்க, இதெல்லாம் எப்படி ஆச்சு பாருங்க. இதில் எப்படி இருக்கு பாருங்க, பூ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. இந்த பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. இந்த பூ வந்ததுனால இந்த செடி இவ்வளோ வாட்டமாக இருக்கா என்னன்னு தெரியலங்க. ஏன்னா பூ வந்து கிழங்கு விளைஞ்சிட்டா தான் வரும். நமக்கு இன்னும் பொங்கலுக்கு எப்படின்னாலும் 35-40 நாள் இருக்குது. அது வரைக்கும் இவங்களை பாதுகாக்கணும். இதுலேயும் பூ எப்படி வந்திருக்கு பாருங்க.
இந்த மாதிரி கிழங்கு இருக்கிறதுனால தாங்க நமக்கு செடி வந்து சில சமயம் நல்லா வளர்ச்சி வர மாட்டேங்குது. நான் இதை பார்த்தா எடுத்துருவேன், ஒரு சில சமயம் கவனிக்கலைன்னா இப்படி இருக்குது. இதில் வச்சதே 2 கிழங்கு தாங்க வச்சேன். இப்போ எத்தனை கிழங்கு இருக்குது பாருங்க. வச்சதே 2 கிழங்கு தான் வச்சேன். பூ வேற இருக்கு பக்கம். இதுவும் இதுவும் தான் வச்சது. மஞ்சள் பூ வாசம் இருக்கும்ல, இலைய செடியே வாசனை இருக்கும். செமையா இல்லை? இது கிழங்கு உள்ள நிறைய இருக்குன்னு நினைக்கிறேங்க, அதனால தான் அதுவாக இருக்கு. ஆனால் பெரிய கிழங்கா இருக்கா எப்படின்னு தெரியல. காற்றுக்கு இப்படி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.